வணக்கம், நான் ராஜ்குமார் கதிர்வேல். SEBI யில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இங்கு பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் கற்றலின் நோக்கத்திற்காக மட்டுமே. இதனை அடிப்படையாக வைத்து எந்த முதலீட்டு முடிவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான கண்டென்ட்டை பற்றி நம்ம பேச போகிறோம். ரீசெண்டாக நம்மளுடைய டெலிகிராம் சேனல், ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணியிருந்த information one lot strategy confidence booster அப்படின்னு சொல்லலாம். SEBI யுடைய தகவலின்படி தொண்ணூத்தைந்து சதவீத ஆப்ஷன் பையர்ஸ் ட்ரேடர்ஸ் ஃபெயிலியர் ஆகிறாங்க, தோல்வியை சந்திக்கிறாங்க, ட்ரேடிங் கரியரில் நிலையாக நிலைத்திருக்க முடியாமல் வெளியேறுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு சர்வே இருக்குது. இந்த தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ட்ரேடர்ஸும் ஃபெயிலியரை சந்திக்கிறதுக்கு முதல் காரணம் அவங்க மட்டுமே தான். காரணம், இந்த பங்குச்சந்தையுடைய டெப்த் என்ன அப்படிங்கிறது தெரியாமல், பிக் பிளேயர்ஸுடைய கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறது தெரியாமல் அவசர கதியில் ட்ரேடிங்கில் குதிக்கும் பொழுது அவங்க ஃபெயிலியர், தோல்வி அப்படிங்கிற நிலையை சந்தித்து ட்ரேடிங் கரியரை விட்டு வெளியே துரத்தப்படுகிறார்கள். SEBI சொல்கிறது போல் தொண்ணூத்தைந்து சதவீத ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் ஃபெயிலியரை சந்திக்கிறாங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய அந்த அஞ்சு பர்சன்ட் யார் அப்படிங்கிறத யோசிக்கணும். ட்ரேடிங் அப்படின்னு உள்ளே நுழைஞ்சிட்டாலே ரெண்டு முக்கியமான விஷயங்கள் அவசியம் தேவை. ஒன்று, தெளிவான திட்டமிடல். ரெண்டாவது, அதிக மனக்கட்டுப்பாடு. இந்த ரெண்டு விஷயங்களும் இருந்தது அப்படின்னாவே இந்த ட்ரேடிங் அப்படிங்கிற கரியரில் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். அடுத்தது, நிறைய ட்ரேடர்ஸ்கிட்ட இல்லாத முக்கியமான விஷயம் ரெண்டு இருக்குது. ஒன்று பொறுமை, ரெண்டு அமைதி. இது ரெண்டுமே வந்துட்டு கேட்குறதுக்கு ஒரு மாதிரியான தோரணையில் இருந்தாலும் ரெண்டுக்கும் வெவ்வேறு அர்த்தங்கள் இருக்குது. அது தனியாக அமர்ந்து யோசித்து பார்க்கும் பொழுது புரியும். அவசர கதியில் உள்ளே குதிப்பாங்க. ட்ரேடிங் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி டிமேட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண உடனே அவங்க ட்ரேடராக ஃபீல் பண்ணி உள்ள அவசர கதியில் குதிப்பாங்க. சைக்கலாஜிக்கல் இம்பேக்ட்ஸை கொடுக்கும், தோல்வியை கொடுக்கும். திரும்ப அந்த தோல்வியிலேருந்து மீண்டு வர்றதுக்காக திரும்ப பணத்தை உள்ளே இன்ஃப்யூஸ் பண்ணுவாங்க. திரும்ப அது லாஸை கொடுக்கும். ரொம்ப ஒரு விரக்தியான மனநிலைக்கு போய் ஒரு இடத்துல ஒரு கட்டத்தில் இந்த ட்ரேடிங் அப்படிங்கிற கரியரை விட்டு அவங்க வெளியேறுவாங்க. ட்ரேடிங் அப்படிங்கிற இந்த விஷயத்துக்கு உள்ளே என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான பயிற்சியை அவங்க எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணது மட்டுமே தான் பயிற்சியாக இருந்திருக்கும். ஒரு மாதத்துக்கு இருபத்தைந்து ட்ரேடிங் செஷன் இருக்குது அப்படின்னா இருபத்தைந்து நாட்களும் ட்ரேட் பண்ணுவதற்கு உகந்த நாட்கள் இல்லை அப்படிங்கிறத ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் கண்டிப்பாக உணரணும். குறைஞ்சது ஒரு நான்கு அல்லது ஐந்து நாட்கள் ஒரு மாதத்துக்கு சிறப்பான ட்ரேடிங்கை கொடுக்கக்கூடிய நாட்களாக அமைவது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ஸோ ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் அப்படின்னு வரும்பொழுதே அவங்க ஒரு மந்த்துக்கு ஒன்று அல்லது ரெண்டு ட்ரேட் மட்டும்தான் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வரணும். அப்படி எடுக்கக்கூடிய ட்ரேடும் வந்து ஹை ப்ராபபிலிட்டி ட்ரேடாக இருக்கணும். ட்ரேட்ஸில் வந்துட்டு high probability trade, low probability trade அப்படின்னு ரெண்டு இருக்குது. லோ ப்ராபபிலிட்டி அப்படின்னா டக்கு டக்குன்னு வந்து ட்ரேட்ஸில் கமிட் ஆகி சின்ன சின்ன மார்க்கெட் நேச்சருடைய மூமெண்ட்டுக்கெல்லாம் வந்துட்டு அவசரப்பட்டு உள்ளே குதிச்சு சேதாரங்களோட திரும்பி வர்றது, அது வந்து லோ ப்ராபபிலிட்டி ட்ரேட். அந்த லோ ப்ராபபிலிட்டி ட்ரேட்லேயும் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு ரீட்டைன் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அப்படி ரீட்டைன் பண்ணுறதுக்கு அவங்க என்ன மாதிரியான பயிற்சிகளை எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய நேச்சருக்கு ஏற்ற மாதிரி லோ ப்ராபபிலிட்டி ட்ரேட் அப்படிங்கிறதுலையும் அவங்க சக்ஸஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆப்ஷன் பையர்ஸ் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும் பொழுது ஹை ப்ராபபிலிட்டி ட்ரேட்ஸை பிக் பண்ணாவே போதுமானது. ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரேட் அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக நீங்கள் நின்று இந்த ட்ரேடிங் அப்படிங்கிறதுல என்டர் ஆகுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அந்த ஒரு ட்ரேடு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு ஆயிரம் முறை யோசிச்சிருப்பீங்க, இந்த இடத்துல என்டர் ஆகிறது சரியாக இருக்குமா, எந்த வேல்யூவில் என்டர் ஆகணும், எந்த வேல்யூ வரைக்கும் நம்ம வந்து இதில் ட்ராவல் பண்ணலாம், எந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் ஃபிக்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி பல விஷயங்களை அந்த இருபத்தைந்து நாட்களில் இருபது நாட்கள் திங்க் பண்ணுறதுக்கு மட்டுமே யூஸ் பண்ணியிருப்பீங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த அஞ்சு நாளில் அழகாக ஒரு ட்ரேடை கமிட் பண்ணி அட்டகாசமான ப்ராஃபிட்டோட வெளியே வருவீங்க. என்ன சார் சொல்கிறீங்க, ஒரு மந்த்துக்கு ஒரே ஒரு ட்ரேடு தான் அப்படின்னு சொல்கிறீங்க, அதுவும் ஹை ப்ராபபிலிட்டி ட்ரேடாக பார்த்து எடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் இப்போ தரேன் இருங்க. இருபத்தைந்து நாட்கள் ட்ரேடிங் செஷன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் இருபது நாட்கள் கண்டிப்பாக மார்க்கெட் சைட்வேஸை ஃபாலோ பண்ணக்கூடிய மார்க்கெட்டாக தான் இருக்கும். எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் மார்க்கெட் சைட்வேஸை ஃபாலோ பண்ணும். அது வந்து பியர் வெயிட்டட் சைட்வேஸாக இருக்கலாம், அல்லது புல் வெயிட்டட் சைட்வேஸாக இருக்கலாம், இல்லை ரொம்ப நேரோ ரேஞ்சில் எழுபது புள்ளிகள்லேருந்து நூற்றி ஐம்பது புள்ளிகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேரோ ரேஞ்சில் இருக்கக்கூடிய மார்க்கெட் நேச்சராக கூட இருக்கும். இந்த இடங்கள்ல ஆப்ஷன் பையர்ஸ் பை பண்ணாலும் பெரிய அளவுக்கு வந்துட்டு அவங்களால ஒரு ப்ராஃபிட்டை பார்க்க முடியாது. நிறைய ட்ரேட்ஸை கமிட் பண்ண வைக்கும் அந்த இடத்துல. வடிவேல் சார் மூவியில் வர மாதிரி கமான் கமான் கமான்னு நம்மளை அட்ராக்ட் பண்ணக்கூடிய நேச்சர்ஸ் அந்த மார்க்கெட்டில் இருக்கும். அப்போ அந்த இருபது நாட்களில் வந்துட்டு குயிக்காக வந்துட்டு திரும்ப திரும்ப ட்ரேட்ஸ் எடுத்து ஓவர் ட்ரேட் பண்ணி இருக்கிற கேபிட்டல்லாம் பர்ஸ்ட் பண்ணிவிட்டு கடைசியாக அந்த ஹை ப்ராபபிலிட்டி ட்ரேட் வரும் பொழுது அவங்கக்கிட்ட கேபிட்டல் இல்லாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க. இது நிறைய ட்ரேடர்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த இருபது நாட்களும் சும்மா இருந்து எப்போ வந்துட்டு ஒரு ஹை ப்ராபபிலிட்டி மூவ்மெண்ட் வருது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கணும். அப்போ ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக நம்ம சொல்லிட்டோம். அது எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும்? மார்க்கெட்டோட ட்ராவல் ஆனால் மட்டும்தான், மார்க்கெட்டோட மிங்கிள் ஆனால் மட்டும்தான் எந்த இடத்துல எஸ்கலேட் ஆக போகுது அப்படிங்கிறத நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். இதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் டியூரேஷன் எடுத்துக்கும். சும்மா ஒரு வாரம் மட்டும் பார்த்து ஏழு நாள் பார்த்து எட்டாவது நாள் எடுக்க வேண்டிய ட்ரேட் அப்படிங்கிற மாதிரிலாம் இது கிடையாது. மார்க்கெட்டோட நீங்கள் குறைஞ்சது ஒரு வருஷமாவது நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து மார்க்கெட்டுடைய நேச்சர் உங்களால் அப்சர்வ் பண்ண முடியும். பிக் பிளேயர்ஸுடைய டாக்டிக்ஸை உங்களால் அப்சர்வ் பண்ண முடியும். அவங்க எந்த இடத்துல என்ன மாதிரியான வேலைகள் செய்வாங்க அப்படிங்கிறத நீங்கள் ட்ரேஸ் அவுட் பண்ணியிருக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரேட்ஸில் பொறுமை இருக்கும், அமைதி இருக்கும். சில இட இடங்களில் வந்துட்டு அவசரப்பட்டு குதிக்காமல் பொறுமையை கடைபிடிப்பீங்க. அப்படியே உள்ளே போகக்கூடிய ட்ரேடாக இருந்தாலும் எடுக்கக்கூடிய ட்ரேடாக இருந்தாலும் அளவாக கரெக்டாக பார்த்து இந்த இடத்துல எவ்வளோ வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அசஸ் பண்ணி வாங்க ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் பயிற்சியில் மட்டும்தான் வரும். ஸோ குறைவான கேபிட்டல் வச்சுருக்கக்கூடிய ஆப்ஷன் பையர்ஸும் ப்ராஃபிட்டை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத விளக்கும் வீடியோ தான் இந்த வீடியோ. அதுக்கு ரீசெண்டாக நாங்கள் எடுத்திருந்த ரெண்டு ட்ரேட்ஸ் ரெண்டுமே டெஸ்டிங் அப்படின்னு மென்ஷன் பண்ணி தான் டெலிகிராம் சேனலில் கொடுத்துருந்தோம். ஒரே ஒரு லாட்டு தான், அதிகப்படியாக எதுவுமே கிடையாது. ஒரு லாட் அப்படிங்கிற அந்த ஒன் லாட் ஸ்ட்ராட்டஜியை இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எஸ்பெஷலி ஆப்ஷன் பையர்ஸுக்கு இது கான்ஃபிடென்ஸை பூஸ்ட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போ நிஃப்டி என்ன மாதிரியான ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏடிஹெச்லேருந்து டவுன் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. டவுன் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுது அப்படின்னாலும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரே சிங்கிள் லைனில் நூல் பிடிச்ச மாதிரி கீழே விழுறது கிடையாது. ஒவ்வொரு முறையும் கீழே விழும் பொழுது விழுந்ததுலேருந்து கொஞ்சம் தூரம் அப்சைடில் ரிட்ரேஸ்மெண்ட்டை கொடுத்துட்டு திரும்ப அந்த இடத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு கீழே விழும். இந்த மாதிரி தான் ஓவராலாக வந்துட்டு இந்த மார்க்கெட்டுடைய journey since September twenty seven twenty twenty ஃபோர்லேருந்து இருக்குது. ஏடிஹெச்லேருந்து கீழே விழுந்திருந்தாலும் ஒவ்வொரு முக்கியமான இடத்துல பொட்டன்ஷியல் ரிவர்சல் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடங்கள்லேருந்து ஒரு சின்ன பவுன்ஸ் பேக்கை கொடுத்துட்டு ஒரு பர்டிகுலர் லெவல் அப்சைடில் ரீச் பண்ணிவிட்டு அங்கேருந்து திரும்ப தலைகுப்புற விழ ஆரம்பிச்சிருந்திருக்கு. ரீசன்ட் டேஸில் நம்ம இதை பார்த்துருந்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து twenty six thousand two seventy செவன்லேருந்து கீழே விழும்பொழுது twenty four thousand six ninety four அப்படிங்கிறத சப்போர்ட்டாக எடுத்துச்சு. அதுக்கப்புறம் twenty four thousand seventy three அப்படிங்கிற லெவலை சப்போர்ட்டாக எடுத்துச்சு. அதுக்கடுத்து twenty three thousand eight fifty one அப்படிங்கிற லெவலை சப்போர்ட்டாக எடுத்துச்சு. அதுக்கடுத்து twenty three thousand two sixty three அப்படிங்கிற முக்கியமான லெவலை சப்போர்ட்டாக எடுத்து அங்கேருந்து பயங்கரமாக எஸ்கலேட் ஆகி twenty four thousand eight fifty seven அப்படின்ட்டு அப்சைடில் டார்கெட்டை ரீச் பண்ணுச்சு. ரொம்ப குயிக்காக ரீச் ஆச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா twenty two thousand seven eighty six அப்படிங்கிற டவுன் சைட் லெவலை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு அப்சைட் ரேலியை கொடுத்துட்டு திரும்ப twenty one thousand nine sixty four அப்படிங்கிற லோ லெவலை கொடுத்துச்சு. திரும்ப அப்சைட் ரேலியை twenty three thousand eight seventy வரைக்கும் கொடுத்துட்டு கீழே தலைகுப்புற விழுந்துச்சு twenty one thousand seven four three. கீழே விழுந்தாலும் இப்போ டக்குன்னு குதிரை மாதிரி மேலே எழுந்து அதே twenty three thousand eight seventy பக்கமாக வந்து நிஃப்டி இப்போது நின்றுட்டுருக்கு. ஸோ ஓவரால் டவுன் ட்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நூல் பிடிச்ச மாதிரி கீழே விழாமல் எப்போல்லாம் கீழே விழுதோ ஒரு குறிப்பிட்ட லெவலில் விழுதோ அந்த இடத்துல இருந்து எஸ்கலேட் ஆகி மேலே போக தான் செஞ்சுருக்கு. ஸோ ஜிக்ஸாக்ஸை ஃபாலோ பண்ணியிருந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பட் ஓவரால் ட்ரெண்ட் வந்து எப்படி இருந்திருக்கு? டவுன் ட்ரெண்டில் இருந்திருக்கு. ஸோ இந்த டவுன் ட்ரெண்டில் நாங்கள் ரீசன்ட் டேஸில் ரெண்டு ட்ரேட்ஸை நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் இந்த one lot strategy confidence பூஸ்டரில் ஷேர் பண்ணியிருந்தோம். அது எந்த இடத்துல அப்படின்னு கேட்டிங்கன்னா, டவுன் ட்ரெண்டில் கீழே விழும் பொழுது பர்டிகுலராக ஒரு லெவல்லேருந்து மார்க்கெட் எஸ்கலேட் ஆக ஆரம்பிக்கும். அப்படி எஸ்கலேட் ஆக ஆரம்பிக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு கன்விக்ஷன் கிடைக்கும் பொழுது ஒரே லாட் அப்படிங்கிறத பை பண்ணுறோம். கால் சைடில் ஒரு லாட், புட் சைடில் ஒரு பை ஒரு லாட் அப்படிங்கிற மாதிரி பை பண்ணுறோம். இது கிட்டத்தட்ட long strangle அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுவும் ஓடிஎம்மில் இருக்கும். இந்த மணியோ அட் the மணியோ கிடையாது, O T M out of the money அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஓடிஎம்மில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக்ஸ். ரெண்டு ட்ரேட்ஸுமே வந்துட்டு ஓடிஎம்மில் கமிட் பண்ண ட்ரேட்ஸ் தான். ரொம்ப சீப்பான ப்ரைஸில் பை பண்ணது தான். அது வந்து ஹெஃப்டியான நல்ல ரிசல்ட்ஸை கொடுத்துருக்கு அந்த ஹை ப்ராபபிலிட்டி ட்ரேடில் அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
சரி, ரீசன்ட் மந்த்ஸில் கமிட் பண்ணியிருந்த அந்த ரெண்டு ட்ரேட்ஸை பற்றி இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ட்ரேட் மார்ச் செவன்டீன்த் எடுத்திருந்தோம். செகண்ட் ட்ரேட் ஏப்ரல் லெவன்த் எடுத்திருந்தோம். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், மார்ச் எயிட்டீன்த்தில் தான் லாஸ்ட் ஸ்ட்ரெச்சில் நிஃப்டி இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபதுக்கு போகக்கூடிய அந்த ரேலியில் மார்ச் பதினெட்டாம் தேதி தான் எஃப்ஐஐஸ் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. நாங்கள் எடுத்திருந்த அந்த ட்ரேட் வந்து மார்ச் செவன்டீன்த் எஃப்ஐஐ வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாளே நாங்கள் வந்துட்டு இந்த ஸ்ட்ராட்டஜியை எனேபிள் பண்ணியிருந்தோம். அதே போல் ஏப்ரல் லெவன்த்து வந்து எடுத்திருந்த அந்த ட்ரேட் பிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஐஸ் வர்றதுக்கு முதல் நாளே அந்த ட்ரேடை கமிட் பண்ணது. எஃப்ஐஐஸ் வர்றதுக்கு முன்னாடி எங்ககிட்ட சொல்லிட்டுலாம் வர கிடையாது. பட் மார்க்கெட் நேச்சர் எங்களுக்கு சொல்லுது something is going to happen அப்படிங்கிறது நல்லா தெளிவாக தெரியுது. அப்போது இந்த மாதிரியான இடங்களில் ஏதோ முக்கியமான சில விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த இடத்துல இப்போ சொல்லக்கூடிய இந்த ட்ரேட் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுத்துருந்துருக்கு அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லுவேன். இதை வெலட்டிலிட்டி எக்ஸ்ப்ளோடிங் அப்படின்னு சொல்லுவோம். வெலட்டிலிட்டி எக்ஸ்ப்ளோடிங் அப்படின்னா something is going to happen, அதுவும் ரொம்ப பெரிய விஷயமா நடக்க போகுது அப்படிங்கிறத வந்துட்டு வெலட்டிலிட்டி எக்ஸ்ப்ளோடிங் அப்படின்னு சொல்லுவோம். ஷார்ட் ஃபார்மில் விஇ அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு எப்போ வந்துட்டு இந்த ஸ்ட்ராட்டஜியை இந்த ரீசன்ட் மந்த்ஸில் எடுத்தோம் அப்படின்னா இந்த ரீசன்ட் மந்த்ஸில் மார்ச் மந்தில் எடுத்திருந்த போது நிஃப்டி இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு கீழே விழுந்திருந்தது. அங்கேருந்து ரொம்ப குயிக்காக ஒரு அறநூறு புள்ளிகளை கெயின் பண்ணி மேலே கொண்டு வந்திருந்தாங்க. இருபத்தி மூணாய் சாரி இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இரநூறு புள்ளிகளில் ஒரு ஆறுலேருந்து ஏழு ட்ரேடிங் செஷன்ஸ் ரொம்ப டீப்பான சைட் வேஸை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது குயிக்காக மார்க்கெட் மேலேருந்து கீழே விழுந்திருக்கு. இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி ஏழுலேருந்து இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு விழுந்த மார்க்கெட் அதுக்கப்புறம் ஒரு அறநூறு புள்ளிகளை குயிக்காக ரெக்கவரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டீப்பான சைட்வேஸை சைலன்ஸை ஃபாலோ பண்ணுது. இது ரொம்ப அன்யூஷுவலான ஒரு மார்க்கெட் நேச்சர். அந்த இடத்துல ஒரு முக்கியமான எஸ்கலேஷன் அப் சைடில் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலோ அல்லது டவுன் சைடில் ஒரு ட்ராக் பண்ணி இழுத்துட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலோ அதுக்கு முன்னாடி ஒரு சைட்வேஸை சைலன்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்போவுமே குயிக்காக வந்து ஒவ்வொரு முறையும் வந்துட்டு மார்க்கெட் ட்ரெண்டிங்காக ரியாக்ட் ஆகிட்டு இருக்காது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல ஒரு ட்ரெண்டை கொடுத்துருச்சு, ஒரு ரேலியோ ஒரு ஃபாலோ கொடுத்துருச்சு அப்படின்னா எல்லா நேரமும் ரொம்ப குயிக்காக வந்துட்டு மேலே ரெக்கவரி ஆகி அதை அப்படியே கண்டினியூ பண்ணாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் விழுந்த மார்க்கெட் இருபத்தி ரெண்டு முந்நூறுலேருந்து ஐநூறுக்குள் ஆசிலேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துல மார்ச் பதினேழாம் தேதி ரெண்டு பேர் ஆஃப் ஐ மீன் ஒரு பேரை வந்து பிக் பண்ணுறோம். கால் கால் சைடில் ஒரு லாட்டு, புட் சைடில் ஒரு லாட்டு. இருபத்தி மூணாயிரத்தி நூறு அப்படிங்கிறத கால் சைட்லேயும் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு அப்படிங்கிறத புட் சைட்லேயும் பிக் பண்ணுறோம். இதில் செலக்ட் பண்ணக்கூடிய எக்ஸ்பைரி தான் ரொம்ப முக்கியமான எக்ஸ்பைரி. மார்ச் பதினேழாம் தேதி எடுத்த அந்த ட்ரேடில் மார்ச் மந்த் எக்ஸ்பைரியை கூட நாங்கள் பிக் பண்ணல. பிக் பண்ணது ஏப்ரல் தேர்டு. அதுக்கு ரீசன் இருந்துச்சு. ஏன்னா ஏப்ரல் ரெண்டாம் தேதி ட்ரம்ப் வராரு அப்படிங்கிறது தெரியும். அதனால் ஏப்ரல் மூணாம் தேதி அப்படிங்கிறத பிக் பண்ணியிருந்தோம். அப்போது இருபத்தி ரெண்டு ஐநூறில் இருக்கும் பொழுது ஒரு அறநூறு புள்ளிகள் தள்ளி இருபத்தி மூணாயிரத்தி நூறு காலையும் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு புட்டையும் பிக் பண்ணுறோம். அப்போ இது டீப் ஓடிஎம் long strangle அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது ஒரு ஏழ்நூறு புள்ளிகளை வொலட்டிலிட்டி கொடுத்து குயிக்காக அந்த எக்ஸ்பைரிக்குள்ளே வந்து ரீச் ஆனால் மட்டும்தான் அது ப்ராஃபிட்டில் வரும். சரி, அதில் இன்ஃப்யூஸ் பண்ணக்கூடிய ஃபண்டு எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப மீகரான ஃபண்டு. இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு புட்டுக்கு யூஸ் பண்ண ஃபண்டு வெறும் மூணாயிரத்தி நூறுரூபா. ஏன்னா அப்போது வந்து இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு புட்டு நாற்பது ரூபாயில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு ஏப்ரல் தேர்ட் எக்ஸ்பீரியோடது. அதே போல் இருபத்தி மூணாயிரத்தி நூறு அப்படிங்கிற அந்த கால் ஆப்ஷனுக்கான லாட் ஒரு லாட் வாங்குறதுக்கு செலவு பண்ண தொகை நாலாயிரத்தி முந்நூறு. ஒரு லாட் வாங்குறதுக்கு அவ்வளோதாங்க ஆச்சு, அதுக்கு மேலெல்லாம் ஆகலை. ஸோ இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு புட்டு இருபத்தி மூணாயிரத்தி நூறு கால், இது ரெண்டுக்குமே வந்து நாற்பது ரூபா அறுபத்தொரு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் மொத்தம் நூறுரூபா அப்படிங்கிற மாதிரி கணக்கு வச்சு ஏழாயிரத்தி நானூறுரூவா இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு யூஸ் பண்ணி ஒரு நூறுரூவா மற்ற சார்ஜுக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. ஸோ ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஒரு ஒன் லாட் ஸ்ட்ராட்டஜிக்கு கான்ஃபிடென்ஸ் பூஸ்டருக்கு யூஸ் பண்ண ஃபண்டு. அடுத்தது என்ன நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கே நல்லா தெரியும், மார்ச்சுடைய பிற்பகுதியில், அதாவது சரியாக நாங்கள் ட்ரேட்ஸை கமிட் பண்ண அடுத்த நாள் எஃப்ஐஐ மார்ச் பதினெட்டாம் தேதி நெட் பையராக உள்ளே வராங்க. அன்றைக்கி அவங்க பை பண்ணுறது கம்மியான ஃபிகர்ஸில் ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடிகள் அறுபது கோடிகள் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பையிங் ஃபிகரில் உள்ளே வராங்க. நீண்ட நாட்களாக வந்துட்டு செல்லிங்லேயே இருந்தவங்க அப்போது முதல் முறையாக பையிங்கில் வராங்க. அப்போது நிஃப்டி வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறில் இருந்துச்சு. ரொம்ப லேட்டாக தான் அந்த ரேலியில் பிக் பிளேயர்ஸ் ஜாயின் பண்ணாங்க, ஐ மீன் எஃப்ஐஐஸ் ஜாயின் பண்ணாங்க. நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு லாட் ஸ்ட்ராட்டஜியில் உள்ள என்ட்ரு ஆகிட்டோம். அடுத்தது என்னாச்சு, ரொம்ப குயிக்காக வந்துட்டு இருபத்தி மூணாயிரத்தி நூறு அப்படிங்கிற டார்கெட்டை நம்ம எதிர்பார்த்த டார்கெட்டை குயிக்காக வந்து ரீச் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் அதோடு நிற்க கிடையாது. அதுக்கடுத்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபது அப்படிங்கிற லெவலை ஏப்ரல் மூணாம் தேதிக்கு முன்னாடியே வந்து டச் பண்ணுச்சு. சொல்லப்போனால் மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதியே வந்துட்டு அந்த டார்கெட்டை ரீச் பண்ணுச்சு. அப்போது இருபத்தி மூணாயிரத்தி நூறு கால் ஆப்ஷன் நம்ம எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம், அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். அது over a period of time எப்படி கிராஜுவலாக குயிக்காக மேலே இன்க்ரீஸ் ஆகி வந்துச்சு அப்படின்னா, நம்ம வாங்கும்போது அது அறுபத்தி ஒரு ரூபா, அப்புறம் one twenty two, one thirty seven, one fifty eight, one seventy five, one eighty five, three thirty five, four thirty two, five sixty six, six eighteen, seven two sorry seven hundred and two. ஃபைனலாக அது முடியும் பொழுது எயிட் ஹண்ட்ரட் கிராஸ் ஆகிருந்தது. நாங்கள் ப்ராஃபிட்டை புக் பண்ண ஆரம்பித்தது த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே வரும் பொழுதே ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம், ஸ்டாப் லாஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத. அதுக்கடுத்து ஃபாலோ அப்பில் செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் ரீட்டைன் பண்ணி கொண்டு வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ண பர்சன்ஸ்லாம் இருக்கும் எங்களுடைய டீமில்.
இந்த ட்ரேட் வந்து ஏப்ரல் மூணாம் தேதிக்கு முன்னாடியே நடந்துருச்சு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரியா? அப்போது இதை ஹை ப்ராபபிலிட்டி ட்ரேட் அப்படின்றோம். நின்று நிதானமாக பொறுமையாக எடுக்கக்கூடிய ஒரு ட்ரேட் அப்படின்னாலும் அது ஷியோர் ஷாட்டாக இந்த அளவுக்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினச்சி அசஸ் பண்ணி கரெக்டாக லெவல்ஸ் பார்த்து பொறுமையாக வெயிட் பண்ணி எடுக்கக்கூடிய அந்த ட்ரேட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு பேர் இருக்குல்ல, இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு புட் ஆப்ஷன் அப்படின்னு ஒன்று வாங்கினீங்க இல்லையா, நாற்பது ரூபாய்க்கு வாங்குனீங்களா, அது என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அப்படியே ரீட்டைன் பண்ணி விட்டாச்சு. ஏப்ரல் மூணாம் தேதிக்கு ட்ரம்ப் ரெண்டாம் தேதி உள்ளே வர்றாரு. அவர் ஏதாவது வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாருன்னா கொடுத்துட்டு போகட்டும். ஏன்னா அது வெறும் ரெண்டு ரூபாயிலேயே மூணு ரூபாயிலேயே தான் இருக்குது. அப்போது அதை வந்துட்டு சரி இருக்கட்டும், அது ஒரு ஸ்ப்ரெட்டில் இருக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதை விட்டாச்சு. இப்போது இந்த பேரில் எது மாஸ்டர் பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி நூறு கால் அப்படிங்கிறது மாஸ்டர், இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு புட் அப்படிங்கிறது என்னது, ஸ்லேவ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதைத்தான் master slave one lot strategy அப்படின்றோம். இதை இதை எடுக்கிறனால நமக்கு கான்ஃபிடென்ஸ் பூஸ்ட் ஆகும். நீங்கள் அதிகப்படியான கேபிட்டல் இன்ஃபியூஸ் பண்ண தேவையில்லை. ரெண்டாவது வந்துட்டு இந்த லோ ப்ராபபிலிட்டி ட்ரேட்ஸில் ரொம்ப குயிக்காக உள்ளே போய் என்ட்ராகி என்ட்ராகி அதிகப்படியான பணத்தை நீங்கள் இந்த ப்ரோக்கரேஜுக்கே கொடுத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு லாட் எடுத்தாலும் நிதானமாக நின்று பொறுமையாக எடுக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ட்ரேட் வந்து மார்ச் செவன்டீன்த்தில் கமிட் பண்ணி மார்ச் டுவெண்ட்டி ஃபிஃப்த்தில் என்ட்ரு ஆகும் பொழுதே ஒரு ஹெஃப்டியான ரிட்டர்ன்ஸை கொடுத்தது. அடுத்து செகண்ட் ஹை ப்ராபபிலிட்டி ட்ரேட் எப்போ பிக் பண்ணோம் அப்படின்னா ஏப்ரல் பதினோராம் தேதி. மார்ச் இருபத்தஞ்சு அந்த ட்ரேடை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்து டெஸ்டிங்கில் one lot strategy அப்படின்னு உள்ளே வர்றது இந்த ஏப்ரல் பதினோராம் தேதி. இன்பிட்வீன் இந்த டேஸில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற லோவை டெஸ்ட் பண்ண உடனே மார்க்கெட் அன்னைக்கே வந்துட்டு பயங்கரமான வெலாட்டிலிட்டி கொடுத்து இருபத்தி ரெண்டு இரநூறு அப்படிங்கிற லெவல் வரைக்கும் வந்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு ஒரு ஜம்பிங் கேண்டில் கொடுத்துட்டு இருந்தாங்க. க்ளோஸ் ஆகிறது ஒரு லெவலாக இருக்கும், அடுத்த நாள் ஓப்பன் ஆகிறது கேப் அப் ஆகி இருக்கும். கேப் அப் ஆகி ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் சைட்வேஸை ஃபாலோ பண்ணுவாங்க, டீப் சைட்வேஸை நேரோ ரேஞ்சை ஃபாலோ பண்ணுவாங்க. இதே மாதிரியே தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்க ஒரு மூன்று நாட்களாக. இதை கூட நம்மளுடைய வீக்லி அனாலிசிஸ் வீடியோவில் அட்டாமிக் ஃபியூஷன் அல்லது நியூ நியூக்ளியர் ஃபியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ரொம்ப நேரோ ரேஞ்சில் புல்ஸ் அண்ட் பியர்ஸ் ரொம்ப அக்ரெசிவாக சண்டை போட்டுக்கிற மாதிரி தெரியுது, பட் அதோடைய வெளிப்பாடு அதிகமாக இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். அடுத்து டிஸ்டார்டட் கேண்டில்ஸை கொடுத்துட்ருக்கு சார்ட்டில் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து வீக்லி அனாலிசிஸில் சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ இன்னும் நம்மளுடைய யூடியூப்பில் இருக்குது. ஸோ அந்த இடத்துல something is going to happen, ரொம்ப பெருசாக ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. சார்ட்டோடைய ஹிஸ்ட்ரியும் ப்ரீவியஸ் அசஸ்மெண்ட்டும் நம்ம கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் அதுதான். ஸோ அப்போ இந்த இடத்துல நம்ம கால்குலேட்டிவான ஒரு வேல்யூவை பிக் பண்ணணும், லெவல்ஸை, அதாவது ஸ்ட்ரைக்ஸை பிக் பண்ணணும். மார்க்கெட் அப்போ வந்து எந்த இடத்துல வந்து நிற்கிது ஏப்ரல் பதினொன்றாம் தேதி அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி நாலு ஜீரோ அப்படிங்கிறத ஓப்பனாக கொடுத்து லோவாக கொடுத்துருந்த ஒரு புல்லட் கேண்டில். அந்த புல்லட் கேண்டில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த டேயில் இந்த ட்ரேடை கமிட் பண்ணுறோம்.
அப்போவும் எதை எதிர்பார்த்து கமிட் பண்ணுறோம்? ஹை வாலட்டிலிட்டியில் இருக்கக்கூடிய either upside or down side move இருக்கக்கூடிய ஒரு நேச்சர் இருக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. Because of other global nature அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சார்ட்டே இங்கே நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குது. ட்ரம்ப் வந்து நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? அவர் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுக்கு சார்ட் மூவ் ஆகுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் சார்ட் வந்து அது போக்கில் போயிட்டு இருக்கு. அந்த போக்குக்கு ஏற்ற மாதிரியான நியூஸ் டேட்டா எல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் நான் இது வரைக்கும் சார்ட் அப்சர்வ் பண்ணதில் புரிஞ்சுக்கிட்டது. ஸோ அந்த இடத்துல ஒரு அட்டாமிக் ஃபியூஷன் கடந்த மூன்று நாட்களாக நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு அந்த இடத்துல ஸ்ட்ரைக்ஸை பிக் பண்ணுறோம். எந்த ஸ்ட்ரைக்கு எந்த எக்ஸ்பைரி அப்படின்னு கேட்டால் ஏப்ரல் பதினேழு இன்னைக்கு முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த எக்ஸ்பைரிக்கு வந்துட்டு ஸ்ட்ரைக்ஸை பிக் பண்ணுறோம். ஒன்று இருபத்தி ரெண்டு இரநூறு புட் ஆப்ஷன், இன்னொன்று இருபத்தி மூணு நானூறு கால் ஆப்ஷன். எடுத்த அந்த பதினோராம் தேதியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு ப்ரீமியமும் எடுத்த வேல்யூவிலேருந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது. ரொம்ப அன்யூஷுவலாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கணும். இனிஷியலாக எடுக்கும் பொழுது இந்த இருபத்தி ரெண்டு இரநூறு புட்டும் இருபத்தி மூணு நானூறு காலும் ஏப்ரல் பதினேழாம் தேதி எக்ஸ்பைரியில் ஐம்பத்தி ஒரு ரூபா ஐம்பத்தி ஒரு ரூபா அப்படிங்கிற மாதிரி கம்மியான ப்ரைஸில் தான் பிக் பண்ணுறோம். அடுத்த ஒரு ஒன் ஹவர்லேயே வந்துட்டு இருபத்தி ரெண்டு இரநூறு புட்டு அப்படிங்கிறது எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு வந்துச்சு. இருபத்தி மூணு நானூறு கால் வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபாயில் இருந்துச்சு. இந்த இடத்துல ஸ்ட்ராட்டஜியை கொஞ்சம் ஸ்லைட்டாக மாற்றுறோம். இருபத்தி மூணு நானூறு கால் அப்படிங்கிறத சின்னதாக மீகரான ஒரு ப்ராஃபிட் இருந்துச்சு. அந்த இடத்துல வந்துட்டு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இருபத்தி ரெண்டு இரநூறு புட்டை மட்டும் வச்சுட்டு ஈவினிங் ட்ரேட்ஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இருபத்தி மூணு அறநூறு கால் எடுக்கிறோம் வெறும் முப்பத்தி நாலு ரூபாய்க்கு. நம்மளுடைய இந்த எந்த ஸ்ட்ராட்டஜியாக இருந்தாலும் இந்த ஸ்ப்ரெட் அப்படிங்கிறத யூஸ் பண்ணாமல் போகிறதே கிடையாது. ட்ரம்ப் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் ஸ்ப்ரெட் இல்லாமல் ட்ரேட் எடுக்கிறது அப்படிங்கிறது அது ரொம்பவும் தப்பான ஒரு செயல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்குமே அப்படி தான். மார்க்கெட் முடியும் போது ஒரு நேச்சரில் முடிஞ்சிருக்கும். அடுத்த நாள் ஓப்பன் ஆகும் பொழுது அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் அப்படியே மாற்றி ஓப்பன் ஆகும். அப்போ வந்துட்டு ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் இல்லாமல் என்ன தான் கன்விக்ஷன் இருந்து லெவல்ஸ் இருந்தாலும் நம்ம சேஃப்டியோட மட்டும் தான் ட்ராவல் பண்ணணும். அதுக்கும் கம்மியான காசு மட்டுமே செலவு பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போது இருபத்தி ரெண்டு இரநூறு புட்டு இருபத்தி மூணு அறநூறு கால் அப்படின்ட்டு திரும்ப இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணுறோம். அது ஏப்ரல் பதினேழாம் தேதி இன்றைக்கி எப்படி ரிசல்ட்ஸை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருந்துருப்பீங்க. எண்ட் ஆஃப் the டே பார்க்கும் பொழுது இருபத்தி மூணு முந்நூறு கால் எடுத்து ஆல்ரெடி விற்றுருந்தது ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கு போயிருந்தது. இருபத்தி மூணு அறநூறு கால் வாங்கினது முப்பத்தி நாலு ரூபா. இன்றைக்கி வந்துட்டு க்ளோஸ் ஆகும்போது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இதைத்தான் நம்ம ஹை ப்ராபபிலிட்டி ட்ரேட் அப்படின்றோம். ஸோ இந்த ட்ரேட்ஸும் இந்த ட்ரேடும் சரி, இதுக்கு முன்னாடி எடுத்திருந்த ட்ரேடும் சரி, ரெண்டுமே வந்துட்டு ஒரு லாட் ஸ்ட்ராட்டஜி மட்டும்தான் யூஸ் பண்ணி எடுத்திருக்கோம், one lot strategy. So இன்பிட்வீனில் எந்த ட்ரேட்ஸும் ஸ்மால் ட்ரேட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஹரிபரியில் கமிட் பண்ணி ஓவர் ட்ரேட் பண்ணி இருக்கிற கேபிட்டலை தொலைச்சிட்டு முக்கியமான இடத்துல கேபிட்டல் தேவைப்படும் பொழுது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படி பார்த்துட்டே இருப்போம் வெறுசம் வெறுமனே மார்க்கெட்டை. அந்த மாதிரி இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பொறுமையாக அந்த மார்க்கெட்டை அப்சர்வ் பண்ணி, நீ எவ்வளோ மெதுவாக போறியோ அதை விட நான் ரொம்ப மெதுவாக போவேன், நீ ஆமையாக இருந்த அப்படின்னா நான் எறும்பாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுலே ரொம்ப பொறுமையை கடைபிடிக்கும் பொழுது இந்த மார்க்கெட்டுடைய ஜிக்ஸாக்ஸ் அது நம்மளை கமான் கமான் அப்படின்னு சொல்லி இழுத்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக இருந்து நம்ம எப்போ என்டர் ஆகணும் அப்படிங்கிறத அந்த லெவல்ஸை பேஸ் பண்ணி அசஸ் பண்ணி பார்த்துட்டு உள்ளே என்டர் ஆகி சரியான ஸ்ட்ரைக்கை செலக்ட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியமானது. அதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு ச சரியான எக்ஸ்பீரியை செலக்ட் பண்ணணும். ப்ரீமியம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஆப்ஷன் பையர் வாங்கும் பொழுது ரொம்ப மலிவான விலையில் சரியான இடத்துல சரியான நேரத்தில் வாங்கணும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சு சரியாக அப்ரோச் பண்ணும் பொழுது அந்த ட்ரேடிங் செட்டப் சக்ஸஸை தான் கொடுக்கும். இந்த எடுத்திருக்கக்கூடிய இந்த ரெண்டாவது ட்ரேடிங்க்கும் பேர் வந்துட்டு வொலட்டிலிட்டி எக்ஸ்ப்ளோடிங் ஏப்ரல் செவன்டீன்த் அப்படின்னு தான் பேர் வச்சுருந்தோம். ஸோ இந்த ரெண்டு ட்ரேட்ஸும் ரீசெண்டாக எடுத்திருந்த இந்த ரெண்டு ட்ரேட்ஸும் high probability trade, volatility exploding April three and April seventeenth. So இந்த one lot strategy அப்படிங்கிறது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். புதுசாக வரக்கூடிய ட்ரேடர்ஸ், புதுசாக வரக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் இதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது நம்பர் ஆஃப் ட்ரேட்ஸ் எடுக்கிறத குறைச்சிருவீங்க. ரொம்பவும் செலக்டிவாக பிக் பண்ணுவீங்க. எந்த ட்ரேடை எடுக்கணும், எந்த லெவலில் என்டர் ஆகணும், எந்த இடம் வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு உள்ளே என்டர் ஆவீங்க. மார்க்கெட்டில் முன்னாடியே கொடுக்கக்கூடிய சில ஜிக்ஸாக்ஸுக்கு, இந்த டாக்டிக்கலான மூவ்ஸுக்கு, ட்ராமாட்டிக்கான மூவ்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ஏமாந்து போய் உள்ளே விழுந்து அதில் மாட்டிட்டு கேபிட்டலில் தொலைக்காமல் இருப்பீங்க. அதே போல் உள்ளே இன்ஃப்யூஸ் பண்ணக்கூடிய ஃபண்டும் ரொம்ப மீகரான ஃபண்டு. ஒரு லாட் அப்படிங்கும் பொழுது ரொம்ப அதிகப்படியான ஒரு செலவுகளை உங்களுக்கு கொடுக்க போகிறது கிடையாது. ஹை ப்ராபபிலிட்டி ட்ரேடில் ஒரு லாட்டை நீங்கள் வந்துட்டு பை பண்ணி அதில் நீங்கள் ஒரு செவன் எக்ஸ்லேருந்து டென் எக்ஸ் நீங்கள் கெயின் பண்ணுறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப மெனக்கிட்டு இந்த ட்ரேட்ஸில் வந்துட்டு ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பர்சன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது அதிகப்படியான ட்ரேட்ஸ் எடுத்து அதிகப்படியான ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி ப்ரெஷரில் அந்த இடத்துல அந்த ட்ரேட்ஸை மேனேஜ் பண்ண முடியாமல் ஃபெயிலியர் ஆகி வெளியே வர்றதை விட ரொம்ப பொறுமையாக நிதானமாக நின்று ராகுல் டிராவிட் மாதிரி நிறைய சொடுக்கு பால்ஸ்லாம் விளையாண்டுட்டு எப்போ கரெக்டாக ஒரு பால் வருதோ அந்த பாலை பார்த்து சிக்ஸ் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அதை தான் வந்துட்டு one lot strategy confidence booster. அது வரைக்கும் ரொம்ப பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறோம் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளுடைய இந்த Professor Nifty அப்படிங்கிற யூடியூப் சேனலில் நம்ம வந்துட்டு நிறைய கண்டென்ட்ஸை கொடுத்துட்ருக்கோம். trading psychology பற்றி அதிகப்படியான கண்டென்ட்ஸை கொடுத்துட்ருப்போம். கூடவே வந்துட்டு வீக்லி அனாலிசிஸ் வீடியோ, தென் ஜென்ரலான எக்கனாமிக்ஸ் டாபிக் இதெல்லாம் வந்துட்டு அப்பப்போ நம்ம கண்டென்ட்டாக கொடுத்துட்ருப்போம். இப்போது இன்னொரு விஷயம் புதுசாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். அது வந்து லேர்னர்ஸ் ப்ரோக்ராம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி ஒரு பத்து மாதம் பயிற்சி தரக்கூடிய இலவச பயிற்சி அப்படிங்கிறது கவனத்தில் வைங்க. அதை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்கேன். ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொடங்கக்கூடிய அந்த பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரைக்கும் தொடரும். பத்து மாதங்கள் தொடர்ந்து நடக்கக்கூடிய அந்த பயிற்சியில் என்னுடைய எக் எக்ஸ்க்ளூசிவ் அப்சர்வேஷன், என்னுடைய எக்ஸ்க்ளூசிவ் டீச்சிங் அந்த இடத்துல இருக்கும். அந்த ப்ரோக்ராமுக்கு பேர் லேர்னர்ஸ் ப்ரோக்ராம்னு வச்சுருக்கேன். காரணம் வந்துட்டு இங்கே கற்றுக்கிறதுக்கான இடம் மட்டும்தான், ட்ரேட்ஸை கமிட் பண்ணுறதுக்கான இடம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கற்றுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்யூச்சரில் ஏர்ன் பண்ணிக்க செஞ்சுக்கலாம் உங்களுடைய ஓன் முயற்சியில். அந்த இடத்துல இந்த லேர்னர்ஸ் ப்ரோக்ராமில் இந்த one lot strategy அப்படிங்கிறத கான்ஃபிடென்ஸ் பூஸ்ட்டாக வச்சு கான்ஃபிடென்ஸ் பூஸ்டருக்காக நான் வந்துட்டு இனிஷியேட் பண்ணுறேன். அதை over a period of time நீங்களே அனலைஸ் பண்ணி நீங்களே அசஸ் பண்ணி அந்த ட்ரேட்ஸை கமிட் பண்ணுவீங்க என்னுடைய மேற்பார்வையில். அப்போது உங்களுக்கு தேவையான கைடன்ஸ், உங்களுக்கு ஏற்படக்கூடிய உளவியல் தாக்குதல்கள், அதிலிருந்து எப்படி நம்ம வந்து நம்மளை தயார்படுத்திக்கிறது, நீங்கள் கமிட் பண்ணக்கூடிய ட்ரேட் எரர்ஸ், இதெல்லாம் வந்துட்டு இண்டிவிஜுவலாக வந்து உங்களுக்கு நான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுப்பேன். எந்தெந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் ரெக்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம். மேற்படி அதுக்கு மேலே வந்துட்டு ஒன் இயர் இந்த மார்க்கெட் நேச்சரை பற்றி த்ரூ அவுட் நீங்கள் கிளியராக என் கூட ட்ராவல் பண்ணும்போது தெரிஞ்சுக்க முடியும். இதை பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன், அதோடைய லிங்க்கையும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு யாருக்கு தேவைப்படுதோ அவங்க கீழே இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் கிடைக்கும். Thank you so much. திரும்ப இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.